P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் மொத்தம் பதினைந்து திரைப்படங்கள் நடித்து வெளியாகிறது. அந்த திரைப்படங்களிலே வெற்றி தோல்வி திரைப்படங்களை தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். பதினைந்து திரைப்படங்களும் எத்தனை வெற்றி படங்கள், எத்தனை தோல்வி படங்களை கொடுத்திருக்கிறார் என்று வரிசையாக நாம் பார்க்கலாம், வாருங்கள். முதல் திரைப்படமாக அலையோசை. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் சிறுமுகை ரவி அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா அவர்கள். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நளினி, கவுண்டமணி, ராதாரவி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் போராடடா ஒரு வாழையந்தரா என்ற ஒரு பாடல் பட்டி தொட்டி எல்லாம் ஒலித்தது. திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்தது. ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒரு ஆதங்கமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் அலையோசை. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி, நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த ஒரு திரைப்படம் தான் அலையோசை திரைப்படம். மிக பிரமாதமான பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக சந்தோஷ கனவுகள். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஆர் சி சக்தி அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தின் இசையமைப்பாளர் ஷாம் அவர்கள். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நளினி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. சந்தோஷ கனவுகள் இந்த திரைப்படத்தில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு கிடைத்தது, ஒரு ஆவரேஜ் தான். இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரியாக ஒன்றும் போகலை. ஒரு நார்மலான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கொடுத்திருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது, சந்தோஷ கனவுகள். அடுத்த திரைப்படமாக புதுயுகம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் இசை அமைத்தவர் கங்கை அமரன் அவர்கள் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், விஜய் மற்றும் கே ஆர் விஜயா மற்றும் சிவகுமார் போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்தது, ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. ஒரு குடும்ப திரைப்படம் தான். சிவகுமார் கேப்டன் இணைந்து நடித்த ஒரு நட்புக்காக ஒரு திரைப்படம் தான், ஒரு வெற்றி கொடுத்த ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நவக்கிரக நாயகி. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் கே சங்கர். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் captain Vijayakanth, Nalini, Vijay, K R Vijaya மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. நவக்கிரக நாயகி அன்றைய காலகட்டத்தில் இந்த திரைப்படம் ஒரு கடவுள் திரைப்படமாக அமைந்திருந்தாலும் ஓரளவு பிலோ ஆவரேஜாகத்தான் இந்த திரைப்படம் அமைந்தது. ஒரு நார்மலான கலெக்ஷனை கொடுத்தது. ஒரு ஆவரேஜ் திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ராமன் ஸ்ரீ ராமன். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் பிரசாத் டி கே. இந்த திரைப்படத்தின் இசையமைப்பாளர் சிவாஜி ராஜா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ஜோதி மற்றும் வனிதா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். மிக அற்புதமான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் முதல் முதலில் நடித்த திரைப்படம் இந்த திரைப்படம் தான் ராமன் ஸ்ரீராமன். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. ராமன் ஸ்ரீராமன் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது.
அடுத்த திரைப்படமாக புதிய சகாப்தம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் விசு. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் கங்கை அமரன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அம்பிகா, விசு, கார்த்திக் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. ஒரு அற்புதமான ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம் தான் புதிய சகாப்தம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு கலக்கலான ஒரு காமெடி கலாட்டா கொண்ட ஒரு குடும்ப திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு திரைப்படம் தான். எண்பது நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக நானே ராஜா நானே மந்திரி. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் பாலு ஆனந்த். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதிகா மற்றும் செந்தில், கவுண்டமணி போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு கலக்கல் காமெடியான ஒரு திரைப்படம். சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படம். வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படம் நானே ராஜா நானே மந்திரி. மிக அற்புதமான ஒரு திரைப்படம். பாடல் ஃபைட் எல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. வெள்ளி விழா சில்வர் ஜூப்ளிங் திரைப்படம் நானே ராஜா மந்திரி. அடுத்த திரைப்படமாக அன்னை பூமி. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஆர் தியாகராஜன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா அவர்கள். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நளினி, ராதா ரவி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. மிக பிரமாதமான த்ரீ டி முறையில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் தான் முதல் முதலில் த்ரீ டியில் உருவாக்கப்பட்ட தமிழ் முதல் திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு திரைப்படம் தான். இன்றைய காலகட்டத்தில் ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம் தான். திரையரங்கில் ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்தாலும் இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தண்டனை. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ராமநாராயணன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அம்பிகா மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அம்பிகா இணைந்து நடித்திருந்தாலும் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. திரையரங்கிலும் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு. இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக அமுத கானம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் கே ரங்கராஜன். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நளினி மற்றும் பேபி சாலினி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. ஒரு குடும்ப திரைப்படம். இந்த திரைப்படம் எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி ஒரு நார்மலான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. திரையரங்கிலும் ஒரு நல்ல வரவேற்பு, ரசிகர் மத்தியிலும் ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்த திரைப்படம் தான் அமுத கானம். ஒரு பிலோ ஆவரேஜான திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக எங்கள் குரல். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ராமநாராயணன். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் டி ராஜேந்திரன். இந்த திரைப்படத்தில் captain Vijayakanth, action king Arjun, Vagai Chandrasekhar போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. நளினி போன்ற நடிச்சிருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சிறப்பு தோற்றத்தில் ஒரு பயிற்சிக்காண்டி இந்த திரைப்படத்தில் வருவார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த இதயத்தில் ஓரளவு ஆவரேஜான ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சிறப்பு தோற்றத்தில் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். திரையரங்கில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. ஒரு பிலோ ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது.
அடுத்த திரைப்படமாக ஈட்டி ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த ஈட்டி திரைப்படத்தில் இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், விஷ்ணுவர்தன் மற்றும் நளினி, விஜய் போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. தமிழ்லேயும் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. தெலுங்கு ஹிந்தியிலேயும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. தெலுங்குல விஷ்ணுவர்தன் நடிச்சிருக்கனால அங்கே ஒரு ஹிட்டு கொடுத்தது. அடுத்து தமிழ்லேயும் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு நூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் ஈட்டி திரைப்படம் ஒரு வெற்றியை கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக நீதியின் மறுபக்கம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதிகா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. நீதியின் மறுபக்கம் ரசிகர்களிடையே நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு நல்ல வரவேற்பு கிடைத்தது. இந்த திரைப்படம் எண்பது நாள் கடந்து ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக புதிய தீர்ப்பு. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் சி வி ராஜேந்திரன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அம்பிகா மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாள் கடந்து ஓடி திரையரங்குகளில் ஒரு நல்ல வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்த திரைப்படமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் புதிய தீர்ப்பு திரைப்படம் ஒரு ஆவரேஜ் திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஏமாற்றாதே ஏமாற்றாதே. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் வி சி குகநாதன். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் சந்திரபோஸ். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அர்ச்சனா மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பாக ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கிடைத்தது. இந்த திரைப்படம் எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி திரையரங்கில் ஒரு நல்ல வெற்றியை கொடுத்தது. ஏமாற்றாதே ஏமாற்றாதே இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்ததுனால பாக்ஸ் ஆஃபீஸிலும் நல்ல கலெக்ஷன். இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் பதினைந்து திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அந்த திரைப்படங்களில் எத்தனை வெற்றியை கொடுத்தாரு, எத்தனை தோல்வியை கொடுத்தாரு என்று தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். பாதி வெற்றி கொடுத்துருக்காரு, பாதி தோல்வியும் கொடுத்துருக்காரு. ஒன்று ரெண்டு சில்வர் ஜூப்ளி திரைப்படமும் கொடுத்துருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பிடிஎன் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ண.